வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மயிலே மயிலே நீயாடு எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. மயிலே மயிலே நீயாடு எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. மயிலே மயிலே நின்றாடு எங்கள் மன்னவன் முருகனை மன்றாடு. தென்னவன் மகிழ்ந்திட நீயாடு சேவர் கொடியுடன் சேர்ந்தாடு. மயிலே மயிலே நின்றாடு எங்கள் மன்னவன் முருகனை மன்றாடு. தென்னவன் மகிழ்ந்திட நீயாடு சேவர் கொடியுடன் சேர்ந்தாடு. மயிலே மயிலே நீயாடு எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. கல்லும் மரமும் கனிந்தாட காவிரி வெள்ளம் புரண்டாட உள்ளும் புறமும் ஒன்றாக புள்ளி மயிலே நின்றாடு. கல்லும் மரமும் கனிந்தாட காவிரி வெள்ளம் புரண்டாட உள்ளும் புறமும் ஒன்றாக புள்ளி மயிலே நின்றாடு. மயிலே மயிலே நீயாடு எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. கலைமகள் நாவில் கலந்தாட நிலைமகள் மடியினில் புரண்டாட அலைமகள் அச்சுதன் உடனாட மலைமகள் மடியினில் நின்றாடு. கலைமகள் நாவில் கலந்தாட நிலைமகள் மடியினில் புரண்டாட அலைமகள் அச்சுதன் உடனாட மலைமகள் மடியினில் நின்றாடு. மயிலே மயிலே நீயாடு எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. செந்தமிழ் கீதம் நான் பாட சந்தன காவடி தானாட இந்திரன் கொலுவில் மீனாட தந்தன தாளங்கள் சேர்ந்தாடு. செந்தமிழ் கீதம் நான் பாட சந்தன காவடி தானாட இந்திரன் கொலுவில் மீனாட தந்தன தாளங்கள் சேர்ந்தாடு. மயிலே மயிலே நீயாடு எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. தங்கச் சரப்பள்ளி பூண்டவனை தணிகை மாமலை ஆண்டவனை திங்களை அணிந்தோன் திருமகனை தினமும் போற்றி நின்றாடு. தங்க சரப்பள்ளி பூண்டவனை தணிகை மாமலை ஆண்டவனை திங்களை அணிந்தோன் திருமகனை தினமும் போற்றி நின்றாடு. மயிலே மயிலே நீயாடு எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு.
குயில்கள் பாடும் குரலோசை கோகுல கிருஷ்ணனின் குழலோசை பஜனைகள் பாடும் பண்ணோசை பழனி கோவில் மணியோசை. குயில்கள் பாடும் குரலோசை கோகுல கிருஷ்ணனின் குழலோசை பஜனைகள் பாடும் பண்ணோசை பழனி கோவில் மணியோசை. மயிலே மயிலே நீயாடு எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. பாடலை படித்தால் பலனுண்டு படிப்பதை கேட்டால் நலமுண்டு தினமும் படித்தால் செல்வமுண்டு பழனி முருகனின் அருளும் உண்டு. பாடலை படித்தால் பலனுண்டு படிப்பதை கேட்டால் நலமுண்டு தினமும் படித்தால் செல்வமுண்டு பழனி முருகனின் அருளுண்டு. மயிலே மயிலே நீயாடு எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. மயிலே மயிலே நீயாடு எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு.